இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக சினிமாவில் வாய்ப்பு வேணும் அப்படின்னா சின்ன திரைக்குள்ளே நுழைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக திறமையை காட்டி அடுத்தடுத்து வாய்ப்புகளை பெறுவது வழக்கம்தான். அப்படி தான் serial மூலமாக நடித்து பலரும் முன்னேறி சின்ன திரையில் ஜொலிச்சுட்டு வராங்க. அது போலவே சன் டிவியில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்துல இருக்கிற சிங்கப்பெண்ணே சீரியலில் நடிக்கிற கதாநாயகிக்கு முதல் முறையாக வெள்ளித்திரையில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது ஆனந்தியோட நெருங்கின தோழியாக இருக்கிற காயத்ரி அப்படின்ற யோகலட்சுமி சீரியலில் சாப்பாடு டெலிவரி பண்ணும் கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு வெப் சீரிஸ் மற்றும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுல அதிகமாக ஆர்வம் இருக்கு. அத்தோட இவங்களுடைய அண்ணன் வெள்ளித்திரையில தொழில்நுட்ப கலைஞராக இருக்கிறதுனால அவர் மூலமாக டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. சமீபத்தில் சசி மற்றும் சிம்ரன் நடிப்பில் வெளியாகி பட்டி தொட்டி எல்லாமே பேர் வாங்கிக்கிட்டு வர டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு ஹிட் படமாக வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கு. இந்த படத்தில் குரல் அப்படின்ற கேரக்டரில் சசி மகனுக்கு ஜோடியா நடிக்கிற வாய்ப்பு யோகலட்சுமிக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்ச முதல் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்ட அளவுக்கு நடிப்பை பிரமாதமாக கொடுத்து எல்லாரோடைய பாராட்டையும் பெற்றுட்டாங்க. இதை தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்து படங்கள்ல சில வாய்ப்புகள் வர இருக்கிறதா காயத்ரி அப்படின்ற யோகலட்சுமி இன்டர்வியூ கொடுத்துட்டு வராங்க. இவங்களுடைய நடிப்புக்கும் திறமைக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இப்போ இவங்க சினிமாவில் முழு நேரமா நடிக்க போயிட்டா இனி சிங்கப்பெண்ணே சீரியலை நடிக்க மாட்டாங்க அப்படின்றதும் ரசிகர்களோட ஒரு கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.